ஹலோ கைஸ், இன்னைக்கு வந்து என் தம்பிக்கு பர்த்டே. அதனால எல்லாரையும் கூப்பிடுறதுக்கு வந்தேன். ரெடி ஆயிட்டு என் தம்பி அங்கே ரெடி ஆயிட்டு இருக்கான்.
Dress நல்லா இருக்கே. Dress எங்க வாங்கினது?
காரைக்கால்ல.
யார் வாங்கி கொடுத்தா?
சரண்யா அத்தை.
ஓ, சூப்பர் சூப்பர். தம்பி பர்த்டேக்கு நீயும் புது ட்ரெஸ்ஸா? ஆ, ஓகே ஓகே.
இந்த அம்மாட்ட பேட்டு மாலம், நான் வந்து என்னைய கிருஷ்ணர் வேஷம் போட்ட போட்டோ, அப்புறம் செஸ் போர்டு அண்ணன் கொடுக்கணுமா. இதுல வந்து யார் யார் என்னென்ன கொடுக்கணும் வரைக்கும் சொல்லியிருக்கான். தங்கம்.
ஏ, என்ன ஆத்தா வரணும்ல?
கத்தி
அவன் தான் ஊதுன்னோட ஊதிட்டான்.
அம்மா.
அங்க இந்த சைடு தானா?
இந்த பக்கம் தான் வேணும். இங்க இல்ல, இந்த பக்கம் இல்ல, இந்த பக்கம் இல்ல.
எந்த சைடு தான் கரெக்டா?
ஏ, இந்த பக்கம் இல்ல. இங்க இல்ல, இந்த பக்கம் இல்ல. ஆ. பாடு, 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 பாடுங்க.
Happy birthday to Sai Krish. Happy birthday.
கத்தி தான் சின்ன கத்தியா இருக்கு.
கத்தி ரொம்ப சின்னதா இருக்கு.
கேக்கு பெருசா இருக்குடா.
என்னது? கத்தியை சொல்லிட்டு இருக்கேன் நானு.
கேக்கு பெருசா கேளுடா, கேக்கு பெருசா இருக்கு, அதனால தான் கத்தியும் பெருசா இருக்கு.
தெரியல.
இது வெட்ட முடியாது. அந்த கேக் ரொம்ப அழுத்தமா இருக்கு, வெட்ட முடியாது. கேக்கு சாப்பிடண்டா, ஏன்டா?
400 ஆ. 1000 ரூபா இருக்கும்.
லிப்ஸ்டிக்லாம் கலைய போகுது பிள்ளைங்க.
ஐபா. நல்லா தெரிஞ்சா பேசு, என்ன பேசுறது?
இருக்கா?
ஏய் ஏய், அப்படி.
ரெண்டா பேட்சா?
ஆ.
தர்ஷிகா, நீ விட்டு விடல, நீ விட்டு விடு. தாக்கி.
இரு இரு.
பிரிங்க பிரிங்க பிரிங்க. பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எடுது. கட் பண்ணிக்கிறியா?
பாக்ஸ் தான் சாய், ஏன் கொடுத்த பாக்ஸ்.
எல்லாம் அப்படியே.
இங்க பாரு, ரெட் கலர் உனக்கு.
நீ கொடு.
நீ கூட இப்படி திருப்பி காமி, என்ன கிஃப்ட்டுங்கிறது. சாய் வாங்கிக்கோ.
அண்ணா.
ஆ, இல்லைங்க.
இப்படி பிடிச்சுக்கோ.
எடுத்தியா? வீடியோ எடுத்தியா? கட் பண்ணி கட் பண்ணி போட்டுரு.
ஏ, அவனுக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு சாய்.
அத்தை, இந்தாங்க பேக். இது கூட நிறைய தருவாங்க.
எனக்கு அரைசர் தந்தாங்கப்பா.
சரி இருங்க, அப்புறம்.
ஹாப்பி பர்த்டே.
எனக்கு இதே மாதிரி தான்
இது பீஸ் கேக் வைக்கிட்டோம். எந்த இடத்துல இடம் கிடைக்குதோ அந்த மட்டும் அதில் சாக்லேட் வைக்கணும்.
சாக்லேட் சாக்லேட் எடுத்துட்டீங்களா?
ஏய், அவனை பேச விடு. நீ ஏன் பேசுற? நீ அமைதியா இருக்கணும். நீ பேசுற.
எனக்கு என்னோட வட்டத்துக்கு என்ன வந்துருக்குன்னு பார்க்கலாம். Full full full. இது எங்க அப்பா வாங்கி கொடுத்தது.
எடுத்து காமி என்ன, அதை எடுத்து காமி, என்ன வாங்கி கொடுத்துருக்காங்க?
இது எங்க அப்பா வாங்கி கொடுத்தது. Chess board. Chess board.
பின்னாடி லூடோ இருக்கு. ம்.
இது எங்க அம்மா வாங்கி கொடுத்தது. இது எங்க அக்கா வாங்கி கொடுத்தது.
காமிங்க போட்டோ ஃப்ரேம.
போட்டோ ஃப்ரேம் காமி.
இது இது சும்மா வாங்கி கொடுத்தது.
ஆ.
இது சும்மா வாங்கி கொடுத்தது.
ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
ஓப்பன் பண்ணு. ஜீ பூம்பா. பிடி. பிடிக்கலாமா? தெரியுதா? வந்துட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். முடிஞ்சு. இருங்க. இது இருக்கு. கிளிப்பு. இதோ இருக்கு பாரு, இதோ இருக்கு பாரு. எடு. ஏய், அழகா இருக்கு.
என்ன இது?
என்ன அது?
வளையல் மாதிரி இருக்கு.
அதான் வாங்கிட்டியா?
காதுல போறது.
வளையம்.
அவன் தான் தோடு வேணும் கேட்டான்.
ஆ, வீடு என்ன பண்ணிருந்த?
ஓ, பாத்து.
பிடிக்க கூட முடியல இத. இப்படி டைட்டா இருக்கு.
காமி.
Rubber band.
Rubber band கையில.
ஒரு தோடு. எங்கடா அது? இன்னொரு பாடி காது குத்தா. எங்கடா அது பாடி காணும் சாயி. ஆனா பரவாயில்ல விடு. இது வந்து ஜீ பூம்பா. இங்க பாருங்க.
ஜீ பூம் பா எச்சு குச்சில சொல்லி வச்சுக்கலாம். ஜீ பூம் பா பண்ணி சொல்லு சொல்லு.
அது எப்படி பர்த்டே
வாங்கி தம்பியே.
ஆமா, நான் வாங்கி கொடுத்த gift தான். ஓகே, ஓப்பன் பண்ணுங்க.
இப்போ நம்ம பிரிக்கலாம் வாங்க. இதான் ஓப்பன் ஓப்பன்.
அவங்க வீட்டு பெட்டு மாதிரி இருக்குன்னு பிறந்தது.
இப்போ நம்ம எல்லாத்தையும் உள்ள எடுத்து வைக்கலாம் வாங்க.
சரி, ஓகே, அடுத்த கிஃப்ட்டை காமிங்க.
அடுத்த gift பாருங்க. இது ஸ்ரீராம் மாமா வாங்கி கொடுத்தாங்க.
ஸ்ரீராம் சித்தா உனக்கு.
ஸ்ரீராம் சித்தா வாங்கி கொடுத்தாங்க இது. அதுக்கப்புறமா காமெடியானது சிவனி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் தான் சேர்ந்து சொன்னதா?
சரி, நீ சொல்லு. நீ அவன் சொல்லிட்டு விடு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
சர்க்கஸ் பண்ணுமா?
லைக் பண்ணுங்க,
என்ன பண்ணும்?
பெல் சப்ஸ்கிரைப் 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 பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி.
சரி, நீ சொல்லு. சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ஆன் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி எங்க வீடியோ பாருங்க. Bye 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 bye.